எனக்கு நன்றி நான் வினோதை சித்தம் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொன்னது தான் திரும்ப சொல்கிறேன் காலம் நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் ஆனால் நமக்கு எப்போ தரணும் எந்த சூழ்நிலையில் அதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறது காலம்தான் ஏன்னா கடந்த ஒரு வாரமாக பயணங்கள் இருக்கும் எல்லாமே ஃப்ளைட் லேட்டாகவே இருந்தது இன்றைக்கி மட்டும்தான் நான் வேணும் ஒன்றும் இல்லை ஏன்னா காலதாமதம் ஆயிடக்கூடாது சரியாக போயிடணும் சரியான நேரத்துக்கு போய் நிற்கணும் அப்படின்றதுக்காக வேணுன்னு இன்றைக்கி கரெக்ட் டைமில் எடுத்துட்டாங்க ஒரு சில நேரத்தில் நம்ம போகும்போது எல்லா டிராஃபிக் லைட்டுமே வந்து க்ரீனில் இருக்கும் அது எல்லாமே காலம்தான் காலம் முடிவு பண்ணுறது தான் இதை நான் ரொம்ப நம்புகிறேன் இந்த நொடி வரைக்கும் நம்புகிறேன் ஏன்னா பல எதிர்பாராத அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் நமக்கு காலம் கொடுத்துக்கிட்டே இருக்குது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்வு ஒரு இயக்குனருடைய மூணு படைப்புகளை பார்த்தா போதும் அந்த இயக்குனருடைய கேரக்டர் தெரியும்னு சொல்லுவாங்க அது இயக்குனருக்கு மட்டும் இல்ல தயாரிப்பாளருக்கும் பொருந்தும் நான் நினைக்கிறேன் அப்படிதான் நான் என் தம்பி சுரேஷை பார்க்கறேன் அவர் எடுத்திருக்கிற திரைப்படங்களை எடுத்து பார்க்கும்போதே அவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சது அவரோடு பயணம் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்தது அந்த மேடையில சாரை பார்த்தோன்னே இன்னும் கூடுதல் சந்தோஷம் யார் யாரோட சேரணும்னு ஒன்னு இருக்குல்ல ரொம்ப மகிழ்ச்சி சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி வி ஹவுஸ் வந்து இந்த சினிமா இருக்கிற வரைக்கும் இருக்கும் ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும் அப்படின்னா வி ஹவுஸ் போகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அப்புறம் என் அண்ணன் தம்பி அண்ணன் அவரை பற்றி நான் சொல்லணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம் எந்த கதை எழுதினாலும் என் அண்ணனை வச்சு தான் எழுதுவேன் நான் இப்போ கூட ஒரு கதை எழுதி முடித்தேன் அண்ணனை வச்சு தான் எழுதுவேன் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சோன்னா கதைகள் மட்டும் தான் பேசிக்கிட்டே இருப்போம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் ஒரு கதை சொல்லுவேன் அப்புறம் அண்ணா ஒரு கதை சொல்லுவாங்க மாறி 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 கதைகள் தான் போயிட்டே இருக்கும் அதில் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம் ஏன்னா நமக்கு இவ்வளோ பெரிய இடத்த கொடுத்த சினிமா மூலமாக நாம் ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம் ஒரு சொல்லிடுவோம்னு சொல்லி முயற்சி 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 பண்ணிகிட்டு இருக்கே இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு பத்து படம் பண்ணோன்னே அப்படின்னு நான் பேச்சுக்கு சொன்னேன் இப்போ அஞ்சாவது படைப்புக்கு வந்திருக்கோம் இன்னும் அஞ்சு படம் இருக்குது அதற்கு மேலும் ஒரு ஆசை இருக்குது அது நடக்கும் நம்புகிறேன் அண்ணன் கையை பிடிச்சிட்டே அப்படியே வந்துடுவேன் ஏன்னா எனக்கு அவ்வளோலாம் எனக்கு பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது நான் ஏன்னா அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் கொஞ்சம் இன்னசென்ட்டாருங்க ஒரு சில விஷயம் தெரியாமல் இருக்கட்டும் ஏன்னா நிறைய விஷயம் தெரியாமல் இருக்கிறவன் ஜெயிச்சிருவான் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லுவோம் தான் மாட்டிட்டு எங்கேயா முடிச்சு வந்துட்டு இருப்போம் எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க நான் அப்படியே போகிறேன் போகும்போது யாராவது என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நான் நிறைய நம்புறவேன் அப்படி தான் இந்த மொமெண்ட் வரைக்கும் என் வாழ்க்கையில் நடந்திருக்கு அதை இன்னும் நான் நம்புறேன் அதுவும் என் அண்ணன் கையை பிடிச்சிட்டு நான் போகும்போது ரொம்ப தைரியமா போவேன் இந்த உலகத்தில் நான் எந்த டாபிக் பேசினாலும் என் அண்ணங்கிட்ட பேசலாம் நீங்க அரசியலா பேசலாம் சினிமாவா பேசலாம் இலக்கியமா பேசலாம் எது பேசினாலும் அண்ணன் அதுலேருந்து தனியா மொத்தமா இப்ப நடிகராக இருக்காரா அது அப்படியே தள்ளி வச்சுட்டு இலக்கியவாதி ஆவார் ஒரு அரசியல்வாதி ஆவார் எல்லாமே புள்ளி விவரத்தோட இருக்கும் அப்படி ஒரு அண்ணன் ஒரு ஒரு லைப்ரரி மாதிரி தான் என்னன்னா நான் பார்ப்பேன் என் தகப்பனாக பார்த்துருக்கேன் என் அண்ணனாக பார்த்துருக்கேன் ஒரு குருவாக பார்த்துருக்கேன் நான் எப்படி பார்த்தாலும் எனக்கு அப்படி தெரியவார் அதுதான் என் அண்ணன் ரொம்ப சந்தோஷம் என்ன இந்த காலகட்டத்தில் உங்களோட பயணப்படுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு என் பிள்ள படம் அதாவது இவரோட ஒரு படம் நான் நடித்தேன் ஆட்டோ இருக்குல்ல ஆட்டோ போயிட்டு இருக்கும்போது இந்த வாசல் வழியாக கிளம்பி அந்த வாசல் வழியாக வரணும் வந்தார் எப்படி எந்த டைமிங்கில் பண்ணுறாரு ஒன்றுமே புரியல அதற்கு பிறகு ஒரு ஷார்ட் கம்போஸ் பண்ணியிருக்காங்க கார் வரும் கார் வரும் வந்து அப்படியே காரை தாண்டி நான் வரேன்றாரு அண்ணன் சொல்கிறாரு கனி சொல்கிறா அவனை பண்ணவனான்னு சொல்லி டூப் வச்சு பண்ணலான்னு சொல்லு ரோப் கட்டிக்க சொல்லு ஞாபகம் இருக்கா நான் கூப்பிட்டு இப்படியே எப்படி சொல்கிறது நான் சொல்கிறேன் தம்பி வேணாமே ரோப்பு கட்டிக்கலாமே இல்லை நான் வந்துடுவேன் நான் வந்துடுவேன் அந்த நம்பிக்கை இருக்குல்ல அதாவது ரொம்ப தகுதியான ஒரு நடிகன் ஃபைட்டாக பண்ணுவார் டான்ஸாக பண்ணுவார் நடிக்கணுமா சூப்பராக நடிப்பான் எல்லா தகுதியும் இருந்தும் என் தம்பிக்கு சரியான ஒரு கதவு திறக்கலையே அப்படின்னு நினச்சிருந்தேன் முதல் கதவு திறந்தது எங்கள் அர்ஜுன் சார் மூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அரிசி வந்தாங்க ரெண்டாவது கதவு இது இயக்குனராக அடியெடுத்து வச்சிருக்கான் இதற்கு பிறகு நான் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் பார்க்கும்போது தான் சொல்லேன் நீயே எழுது உன்னுடைய ப்ளஸ் என்ன உன்னுடைய மைனஸ் என்ன ஒதுக்கி வச்சுருது உன்னுடைய ப்ளஸ்ஸை வச்சு எழுது கூடவே நிற்கிறேன் எடுப்போம் நம்மளுடைய எல்லா தகுதிகளையும் வச்சு சரியான ஒரு படைப்பை கொடுப்போம் அடுத்த படைப்பு அதுவாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் செய்வோம் ஏன்னா அவருடைய உழைப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் இன்னும் பெரிய பெரிய தளங்களில் என் தம்பி வந்து நிற்பான் கூடவே நானும் நிற்பேன் வாழ்த்துக்கள்றேன் தம்பி ராஜா கிளி எங்கள் அண்ணன் பல முறை பேசும்போது பல கதைகள் சொல்லியிருக்கான்னு சொல்லல அந்த மாதிரி இது ஒரு கதை நிறைய நிஜங்கள் பேசக்கூடிய ஒரு கதை நான் சொல்கிற மாதிரி தான் ஒரு ஒரு காலம் மனிதனை எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்துது நீங்கள் எவ்வளவு நல்லவங்களாக வேணாலும் இருங்க ஆனால் இந்த உலகத்திலிருந்து தப்பிச்சு போயிடவே முடியாது என் நண்பன் தாமிரா ஒரு கவிதை எழுதியிருந்தான் இந்த உலகில் இருந்து யாரும் அவ்வளவு எளிதில் தப்பி சென்று விட முடியாது நீ பதில் சொல்லிட்டு தான் போகணும் அப்படிதான் இந்த கதை இவ்வளவு சொன்ன போதும் காலத்துக்கிட்ட பதில் சொல்லாம யாருமே தப்பிச்சு போயிட முடியாது ஒரு காலம் நம்மளை எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்தும் அதனால முடிஞ்ச வரைக்கும் உண்மையா இருந்துருங்க எளிமையாக இருந்துருங்க காலம் நம்மளை கைப்பிடித்து தூக்கி செல்லும் வெல்வோம் வாழ்த்துக்கள்